சென்னையில கடந்த 2 மாதங்கள்ல இன்னைக்கு இரண்டாவது முறையாக ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு. இன்று அதிகாலை kakathoopu balaji என்ற ரவுடி காவல்துறையினரால் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இவருடைய பின்னணி என்ன, எதற்காக கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இவர் மீது 6 கொலை வழக்கு, 17 கொலை முயற்சி வழக்கு, 12 முறை குண்டர் சட்டத்தில் கைதாகி இருக்கிறார். இப்படி 59 வழக்குகள் இவர் மீது இருக்கு. இவர் யாரு, இவர் மீது எப்படி இவ்வளவு குற்றங்கள், அதையும் தாண்டி இவர் எப்படி வெளியே இருக்காரு அப்படிங்கறதெல்லாம் இன்னும் டீட்டெயில்டா அந்த வீடியோல பார்க்க போறோம். ஏழு கிணறு பகுதியில் இருக்கக்கூடிய காக்காத்தோப்பு அப்படிங்கிற இடத்துலதான் இவர் பிறந்திருக்காரு. அதனாலேயே தன்னுடைய பெயருக்கு முன்பாக தான் பிறந்த இடத்தினுடைய பெயரையும் இணைத்து kakathoopu balaji அப்படின்னு தன்னோட அடைமொழியாக இதை மாத்திக்கிறாரு. வெறும் 9ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்த kakathoopu balaji வடசென்னை பகுதியில பந்தய புறா வளர்ப்புல அதிகம் ஆர்வம் காட்டியிருக்கிறார். பந்தய புறாவினை வளர்ப்பது, அதை பந்தயத்துக்கு விட்டு அதிலிருந்து சம்பாதிப்பது, பிறரோடு போட்டி போடுவது அப்படின்னு 9ஆம் வகுப்பு மட்டுமே படித்த kakathoopu balaji அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ரவுடியாக ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கிறாரு. அதற்கு பிறகு அடிதடி பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சின்ன சின்னதாக ஆரம்பித்து கொலை, கொலை மிரட்டல், ஆட்கடத்தல் அப்படின்னு அடுத்தடுத்த கொடூரமான சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கிறார். வட சென்னை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு கடுமையான போட்டி வருது. வட சென்னையில நான் தான் கிங்கு அப்படின்னு தொடர்ந்து தன்னை நிரூபித்துக் கொள்வதற்காக பல்வேறு குற்ற செயல்கள்ல ஈடுபட்டிருக்கிறார். அந்த வகையில தான் முதல் முதலாக ஒரு ரவுடியினுடைய கொலையில இவருக்கு தொடர்பு ஏற்படுது. அதை தொடர்ந்து மற்றொரு ரவுடியினுடைய கொலைக்கு சதித்திட்டம் தீட்டி கொடுக்கக்கூடிய வேலையும் இவர் செய்திருக்கிறார். அந்த வகையில தான் 2011 ரவுடி பில்லா அப்படிங்கிறவரை அவருடைய ஆதரவாளர்கள் ரவுடி பில்லாவினுடைய மனைவியின் கண் முன்னாடியே கொடூரமாக கொலை செய்கிறார்கள். இதைத் தொடர்ந்து அடுத்த சில மணி நேரங்களிலேயே மற்றொரு கொலையும் நடத்தப்படுகிறது. இப்படி இரட்டை கொலை வழக்குல தேடப்பட்டு வந்தவர் தான் kakathoopu balaji. தொடர்ந்து இதே போல பல்வேறு குற்ற சம்பவங்கள்ல தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறாரு. தொடர்ந்து காவல்துறையினரும் அவரை தேடி இருக்கிறார்கள், கைதும் செய்திருக்கிறார். ஆனாலும் திருப்பி பெயில்ல வந்து பல்வேறு குற்ற சம்பவங்கள்லையும் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த வகையில ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது, அதே போல தொடர்ந்து கொலை சம்பவங்கள்ல ஈடுபடுவது அப்படின்னு இவருக்கு கொஞ்சம் தைரியம் வந்ததும் அடுத்ததாக செம்மர கடத்தல் அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றத்திலையும் ஈடுபடுறாரு. இப்படி குற்றங்கள் இவர் மீது அதிகரிக்க அதிகரிக்க வட சென்னையை யார் ஆள்வது, வட சென்னை யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய வகையில இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரக்கூடிய முக்கிய குற்றவாளியான sambo senthil இவங்க 2 பேருக்கும் கடுமையான போட்டி நிலவுது. 2 பேரும் ஒருவரை ஒருவர் நிரூபிப்பதற்காக தொடர்ந்து பல்வேறு குற்ற செயல்களையும் கொலை வழக்கிலையும் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில தான் 2026 சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காவல்துறை, அதாவது காவல் நிலையத்தின் வாசலிலேயே சம்பவ செந்திலினுடைய ஆதரவாளர்கள் நாட்டு வெடிகுண்டின் மூலம் kakathoopu balaji வந்து கொண்டிருந்த காரை தாக்குகிறார்கள். இதுல அதிர்ஷ்டவசமாக kakathoopu balaji மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் உயிர் தப்பி விடுகிறார்கள். இதைத் தொடர்ந்துதான் இவங்க ரெண்டு பேருக்குமான பகை அப்படிங்கிறது இன்னுமே அதிகமாகுது. 2021 ஆயுத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு அதிலிருந்து ஜாமீன்ல வெளியே வராரு. வெளியே வந்து 2021 தற்போது 2024 வரை தொடர்ந்து பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு கொண்டும் தொடர்ந்து போலீசாரிடம் போக்கு காட்டி தலைமறைவாகவும் இருந்து வந்திருக்கிறார். போலீசார் தன்னை தேடுறாங்க அப்படின்னு தெரிந்ததிலிருந்து நேரடியாக எந்த ஒரு குற்ற சம்பவத்திலும் ஈடுபடாமல் கொலை வழக்கு, திருட்டு, ஆள்கடத்தல் போன்ற முக்கியமான நபர்கள் சம்பந்தப்பட்ட கொலைக்கும் சரி, கொலை முயற்சிக்கும் சரி பின்னிருந்து மூளையாக செயல்படுவது, அந்த கொலைக்கு சதித்திட்டம் தீட்டி தருவது, ஸ்கெட்ச் போட்டு தருவது மாதிரியான பல்வேறு குற்றங்களை kakathoopu balaji செய்திருக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் இன்று அதிகாலை அவர் வியாசர்பாடி பகுதியில் தலைமறைவாகி இருப்பதாக செய்திகள் வந்த நிலையில் அவரை போலீசார் அதிரடியாக சுற்றி வளைத்து அதிகாலை 4:30 மணி அளவில் அவரை என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள். அதிலும் kakathoopu balaji முதல் முதலாக காவல்துறையினரை சுட்டு கொலை செய்ய முயற்சி செய்ததாகவும் தற்காத்துக் கொள்வதற்காக காவல்துறை ஆய்வாளர் காக்காதோப்பு பாலாஜியை என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கடந்த 2 மாதங்களில் இரண்டாவதாக இந்த என்கவுண்டர் நடந்திருப்பது மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருந்தாலும் சில தலைவர்கள் இதற்கு கடுமையான விமர்சனங்களையும் முன்வைக்கிறார்கள்.